இயேசு சிலுவையில் சொன்ன முதலாவது வார்த்தை குறித்து நாம் பார்க்கலாம். லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனத்தை பார்க்கலாம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இந்த வசனத்திலே நாம் பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்து தன்னை பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து எப்போதும் பிதாவின் சித்தத்தை மாத்திரம் செய்கிறவராய் இருந்தார். பிரியமானவர்களே, முதலாவதாக விட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று கூறினதை குறித்து நாம் பார்க்கலாம். தம்முடைய மன்னிக்கும் அதிகாரத்தை சிலுவையில் வேதனையின் நேரத்திலும் கூட இயேசு கிறிஸ்து காண்பிக்கிறார். இன்றும் கூட யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோமோ நமக்கும் அந்த அதிகாரத்தை தந்து ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, நம் உள்ளத்தையும் அவர் உள்ளம் போல மன்னிக்கும் உள்ளமாக மாற வேண்டும் என்றுதான் தன் உயிரை சிலுவையிலே நமக்காக தியாகம் செய்தார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றும் கதறுகிற நம்முடைய நேசரின் குரல் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நம்மை விட்டு முற்றிலும் மன்னித்து கழுவி மற்றவர்களை மன்னிக்கும் சுபாவத்தையும் கூட நமக்கு தரும்படியாக அவர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். நாமும் கூட அந்த மன்னிக்கிற இருதயத்தை கர்த்தரிடத்துல கேட்கும்போது, என்னையும் நீங்க பரிசுத்தப்படுத்தி உம்மிடத்துல இருக்கிற அந்த மன்னிக்கும் இருதயத்தை எனக்கும் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தரிடத்துல கேட்கும்போது அந்த மன்னிக்கும் இருதயத்தை நமக்கும் கூட கர்த்தர் தருகிறார். பிரியமானவர்களே, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள் என்று மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல நான் பார்ப்போமானால் 39 வசனத்திலிருந்து 44 வசனம் வரை நாம் பார்க்கும்போது அநேக காரியங்களை குறித்து அவர் போதிக்கிறதை பார்க்கிறோம். அதை சிலுவையிலே நிறைவேற்றி காண்பிக்க எத்தனையோ பாடுகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து சத்துருக்களுக்காக அவர் மன்றாடினதை பார்க்கிறோம். தன் ஜீவனையே தந்து அவர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் நிரூபித்து காட்டினார். பிரியமானவர்களே, இயேசுவின் மன்னிக்கும் சுபாவம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாமும் கூட அந்த மன்னிக்கும் இருதயத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். 1 பேதுரு 2:21 கூட நாம் பார்க்கும் பொழுது, கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தின்படியாக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை நாமும் கூட பின்பற்றி நடக்க முயற்சிப்போம். பிரியமானவர்களே, நாமும் நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். அவருக்காக நாம் வாழும்படியாக அவர் செய்து வந்த தியாகத்தை அவர் மன்னித்தது போல நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த அடிச்சுவடின் வழிகளை நாமும் இயேசுவை போல பின்பற்றி நடப்பதற்கு நாமும் கூட அர்ப்பணிப்போம். சில நேரங்களிலே நாம் யாருக்காவது நன்மை செய்திருப்போம், ஆனா அவர்களே நமக்கு தீமை செய்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். அப்பொழுது நம்முடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. நாம் இவர்களுக்கு எவ்வளவோ நாம் உதவி செய்தோமே, என்று சொல்லி நாம் அவர்கள் செய்த காரியங்களை நமக்கு விரோதமாக அவர்கள் செய்யும்போது நம்மால அந்த அவர்களை மன்னிக்க முடிவதே இல்லை. நாம் அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் கர்த்தரிடத்திலே கேட்போம். நம்முடைய உள்ளத்தை கர்த்தர் அவருடைய இருதயம் போல மாற்றுவார். சில நேரங்களிலே நாம் சாரி என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் மனப்பூர்வமாக நமக்கு மன்னிக்கிற இருதயம் நமக்கு வர முடிவதில்லை பிரியமானவர்களே. ஆனால் இயேசுவை பாருங்க, சிலுவையில் மிகுந்த வேதனை அடைந்தார். அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணின மக்களை சபித்த மக்களை அவரால் நேசிக்க முடிந்தது பிரியமானவர்களே. ஆனால் பாருங்க, அவர் அருமையாக அவர் மன்னித்தார். இன்றைக்கும் கூட சிலுவையின் தியானத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாமும் கூட சிந்திக்கிறோம். நாமும் கூட இயேசுவை போல அந்த மன்னிக்கும் இருதயத்தை கேட்போம். நமக்கும் அந்த இருதயத்தை கர்த்தர் நிச்சயமாக தருவார். அந்த மன்றாட்டின் இருதயத்தை அவர் அந்த ஊழியத்தை அவர் செய்தார். அந்த மன்றாட்டின் இருதயத்தை மன்னிக்கிற இருதயமாக அவர் அந்த சத்துருக்களை மன்னிக்கும் அந்த மன்றாட்டின் ஜெபத்தை அவர் பிதாவினிடத்தில் ஏறெடுத்தார். அதே போல நாமும் கூட அந்த மன்றாட்டின் ஊழியத்தை செய்வோம் பிரியமானவர்களே. ஸ்தேவான் கல் எறிந்து கொல்லப்படும் வேளையிலும் கூட ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்திலே 60வது வசனத்திலே நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. அதே போல இயேசு கிறிஸ்துவு முன்மாதிரியாக வைத்து போன அவருடைய கட்டளைகளுக்கு நாமும் கூட கீழ்ப்படிவோம். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி கூட இரண்டாவது பகுதிகளாக நாம் பார்க்கலாம், தியானிக்கலாம் பிரியமானவர்களே. அந்தகாரத்தின் சக்திகள் கொடூரமாய் தாக்கிய வேளையிலும் இயேசுவின் சரீரம் உளப்பட்ட நிலம் போல அடிக்கப்பட்ட சமயம் அது பிரியமானவர்களே. உமிழ்நீருக்கும் தன் முகத்தை மறைக்காத அவர் பரியாசங்களையும் நிந்தனைகளையும் பொறுமையோடு சகித்து கொண்டு அமைதியாக சொல்கின்றார், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லுகின்றார் பிரியமானவர்களே. பிலாத்து அவரிடத்திலே ஒரு குற்றமும் இல்லை என்று அறிந்தும் அவரை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கின்றார். பிலாத்து மனைவி அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். லூக்கா 23ஆம் அதிகாரம் 14-25 வரை கூட நாம் பார்க்கும் பொழுது ஏரோதும் அவரிடத்துல குற்றம் எதுவும் காணவில்லை பிரியமானவர்களே. பொய் சாட்சிகளை சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர் என்று சொல்லி அறிந்திருந்த போதும் கூட மரணத்திற்கு ஏதுவான எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று அறிந்த போது கூட ஆசாரியர்களும் பரிசேயர்களும் பொறாமையினால அவரை சிலுவையிலே அறைந்தார்கள் பிரியமானவர்களே. அவர் தான் சிருஷ்டித்த, அவர் சிருஷ்டிகர்த்த பூமிக்கு இறங்கி வந்த பரலோக பிதா என்று அவர்கள் அறியவே இல்லை பிரியமானவர்களே. மற்றவர்கள் மேல் பழியை போடாமல் அன்புள்ள தகப்பனாக அவர்கள் அறியாமல் செய்கிறார்களே என்று சொல்லி பிதாவிடம் அவர் மன்றாடுகின்றார் பிரியமானவர்களே. அதே போலதான் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்துல விட நம்ம பார்த்தோமானா 4ஆம் வசனத்திலே இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரபஞ்சத்தின் குருடானவன் பிசாசு இந்த மக்களுடைய எண்ணங்களை அவருடைய சிந்தனைகளை குருடாக்கி போட்டபடினாலே அவரை இப்படியாக சிலுவையில் அறையும்படியாக அவர்களுடைய கண்களை குருடாக்கினான். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக யாராவது தீங்கு செய்யும் போது கூட அறியாமல் செய்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வோமானால் இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை நாமும் கூட தரித்து கொண்டவர்களாய் காணப்படுவோம். அப்பொழுது கூட நமக்கு தேவ சமாதானத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயத்திலே நாம் காத்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நமக்கு முன் மாதிரியாக வாழ்ந்து காட்டின சிலுவையிலே அவர் எல்லாவற்றையும் சகித்து நமக்காக அவரை போல வாழ்ந்திட வேண்டும் என்று, தீங்கு செய்பவர்களை கூட மன்னிக்க வேண்டும் என்று போதித்த இயேசுவின் அடிச்சுவடுகளை நாமும் கூட பின்பற்றுவோமா? பிரியமானவர்களே, நம்முடைய பலத்தினால அதை நாம் பின்பற்ற முடியாது. நம்முடைய பலத்தினால நாம் மற்றவர்களை மன்னிக்க மறக்க முடியாது பிரியமானவர்களே. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக முன்மாதிரியாக சிலுவையில அறைந்து இரத்தத்தை சிந்து ஐயா மக்களால் புறக்கணிக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு பாதைகளின் வழியாக அவர் கடந்து போன போதும் தன்னை நிந்தித்த மக்களையும் பரியாசம் பண்ணின மக்களையும் கூட அவர் நேசித்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரே. அதே போல நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலும் கூட நம்மளுக்கு விரோதமாக அநேக மக்கள் எழும்பலாம். நம் அநேக மக்கள் நம்மை பகைக்கலாம். அநியாயமாய் நமக்கு விரோதமாக பல காரியங்களை குற்றம் சாட்டி நம்மளை விரோதமாக பல தந்திரங்களை அவர்கள் செய்யலாம். பிரியமானவர்களே, பிசாசு அவர்கள் மூலமாக பல காரியங்களை செய்யலாம். ஆனால் நாம் இயேசுவை நாம் மாதிரியாக வைத்துக் கொள்வோம். அவருக்கு பிரியமானவர்களாக நாம் வாழ்வதற்கு நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் இன்னும் கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிமான்களாக மாற்றி நமக்கும் அவருடைய உள்ளத்தை போல, இயேசுவின் உள்ளத்தை போல நம்முடைய உள்ளத்தையும் மாற்ற வேண்டும் என்று நாமும் அவருடைய கரத்துக்குள்ளே நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிப்போம். அவருடைய சுபாவத்தை நமக்கு தந்து நடத்துவார். பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும் என்று அவர் எப்படியாக இந்த உலகத்திலே வாழ்ந்து தன்னுடைய கடைசி மூச்சு வரையிலும் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் கூட உலகத்தின் வாழ்கின்ற மனுமக்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக மீட்டெடுப்பதற்காக அவரை போல மாற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி மரித்து உயிர்த்தாரே. அதே தேவனுக்காக அதே இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை நாமும் கூட தரித்து கொண்டவர்களாக வாழ்வதற்காக நாமும் அர்ப்பணிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மை தான் ஏமாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் அனைத்தையும் எடுத்து வைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.